சொல்லிட்டு வந்துட்டேன், பக்கத்து கூட கூட வரக்கூடாது நம்ம கிட்ட.
தீபன்
தள்ளி தள்ளி வாங்க,
வா, இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு, என்னையா
நிகழ்வு இது. நாங்கள் இருக்கும் பொழுதே இதை ஓப்பன் பண்ணணும்னு நம்ம நிறைய முயற்சி பண்ணோம். அது அந்த டெக்னிக்கல் சாங்ஷன். ஏன்னா இது வரைக்கும் வந்து 45 லட்ச ரூபாய்க்கான சமுதாய கூடங்கள் தான் இங்கே கட்டப்பட்டிருக்குது. நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் 1 கோடி ரூபாய்க்கான சமுதாய கூடம் இது வரைக்கும் வரல. அந்த கட்டிட வரைபடத்தை மாற்றும் பொழுது அதில் நிறைய சிக்கல்கள். அது வந்து நம்ம சென்னையில் இருக்கிற சைதாப்பேட்டையில் போய் தான் அதுக்கு வந்து நம்ம வந்து ஒப்புதல் வாங்கின்னு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் தாமதமாயிடுச்சு. இல்லை இல்லை, ஆனால் எல்லா பஞ்சாயத்திலும் 50%க்கான வேலைகளை செஞ்சிருக்கோன்றதை நான் மார்த்தட்டி சொல்றதுக்கு எனக்கு வந்து தைரியத்தோடு நான் சொல்றேன். குறிப்பாக நம்ம சௌரிராஜன் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய இலக்கு வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு பள்ளிக்கூடம், ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு வாட்டர் டேங்க்கு, ஒவ்வொரு அங்கன்வாடி கட்டணும்னு நினச்சி முடிவு பண்ணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 88 பஞ்சாயத்து இது பள்ளி கட்டிடங்கள், 88 பள்ளி கட்டிடங்கள். நமக்கு வந்து 55 பஞ்சாயத்து தான். ஆனால் நாங்கள் நம்ம நந்தியம்பாக்கத்தையே 2 ஸ்கூல் கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா 88 ஸ்கூல் கட்டியிருக்கோம். 102 உயர்நிலை டேங்குகள் கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அங்கன்வாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட அங்கன்வாடிகள் கட்டி கொடுத்துருக்கோம். ரேஷன் கடைகள், பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பில்டிங், அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 25 பஞ்சாயத்து பில்டிங் கொடுத்துருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள். கிட்டத்தட்ட நான் ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தேன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இங்கே நம்ம நண்பர்கள் கூட அதை பார்த்தாங்க. 200 கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்களை கொண்டு வந்து நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் செயல்படுத்தியிருக்கிறோம். அது வந்து ஒரு இணை பிரியாத ஒரு பஞ்சாயத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போன தேர்தலில் வந்து நம்ம உதயசூரியன் வந்து மாவட்ட கவுன்சிலர் நின்னார். அப்போ வந்து நான் என்னுடைய இது கவுன்சில் கூப்பிடும்போது நான் உள்ளே போகிறேன். போகும்போது உதயசூரியன் வந்து சொல்கிறாரு, என்ன பண்ணா பா 6000 ஓட்டு நான் மைனஸில் இருக்கேன்ப்பா, அவர் நம்ம இவருடைய பையன் வந்து 6000 ஓட்டு லீடில் இருக்காருன்னு சொல்கிறார். நான் உள்ளே போனோன்னு கேட்ட முதல் கேள்வி, நந்தியம்பாக்கம் எண்ணிட்டாங்களான்னு கேட்டேன்.
நந்தியம்பாக்கம் இனிட்டாங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நீ 6000 ஓட்டுல ஜெயிப்ப போ, நந்தியம்பாக்கத்திலிருந்து இனிமேல் உனக்கு தான் ஓட்டு போடணும். அதே மாதிரி நம்ம நந்தியம்பாக்கம் வந்ததுலேருந்து முழுமையாக கழகத்தினுடைய ஓட்டுகள் அப்படியே அள்ளி போட்டு அவர் வந்து அதே மாதிரி 6000 ஓட்டு வித்தியாசத்தில் 6 + 6 12,000 ஓட்டு ப்ளஸ் போய் அவர் ஜெயிச்சார். அது மாதிரி வந்து கட்சிக்கு ஒரு உணர்வான ஒரு இடம்னா அது நந்தியம்பாக்கம் தான்.